வீட்டிற்கு சென்றால் மோசேயின் மரணத்தை வாசித்து பாருங்கள். மோசேயினுடைய வாழ்க்கையை சொல்லவில்லை, மோசேயின் மரணத்தை வாசியுங்கள். அவர் முகம் ஒளி இழந்ததில்லை, அவர் கலை இழக்கவில்லை, அவருடைய உடலுடைய அந்த கம்பீரம் குறையவில்லை என்று எழுதியிருப்பார்கள். விவிலியம் சாராத ஒரு நூல். மோசேயை கடவுள் ஏன் அழைத்தார் என்பதற்கு ஒரு சான்றை எழுதியிருப்பார்கள். விவிலியம் சாராத யூதருடைய நம்பிக்கையாக இருக்கிறது. ஏன் ஆண்டவர் மோசேயை தேர்ந்தெடுக்க வேண்டும்? மோசே ஆடுகளை மேய்த்துக் கொண்டே இருக்கிறார். ஆடுகளை மேய்க்கிற வேளையில் ஒற்றை ஆடு காணாமல் போகிறது. மோசேக்கு பயங்கர கோபம். எல்லா ஆடுகளும் வரிசையாக நிற்க ஒற்றை ஆடு வழி தவறி செல்கிறது என்று தன் கையில் இருந்த அந்த கோலை எடுத்துக்கொண்டு ஆட்டை அடிப்பதற்காக விரைந்து செல்கிறார். அந்த ஆடு ஒவ்வொரு பாறையாக அப்படி கடந்து கடந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. மோசேக்கு பயங்கர கோபம். அந்த ஆட்டை துரத்தி துரத்தி ஒரு எல்லை வருகின்ற பொழுது அந்த ஆடு ஒரு சிறிய குட்டையில் தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கிறது. மோசே சொல்கிறாராம், ஆட்டுக்கு அருகிலே முழந்தாள் படியிட்டு, உன் தாகத்தை தெரியாமல் மேய்த்து விட்டேனே, என்னை மன்னித்து விடு என்று சொல்லி மோசே அந்த ஆட்டிடம் மன்னிப்பு கேட்கிறார். மேலிருந்து பார்த்த கடவுள் சொல்கிறாராம், ஒரு ஆட்டிற்கே இவ்வளவு இரக்கம் காட்டினான் என்று சொன்னால் என் பிள்ளைகளுக்கு எவ்வளவு இரக்கம் காட்டுவான், எனவே இவனை நான் தலைவனாக அமர்த்துவேன் என்று சொல்லிதான் மோசேயை கடவுள் தேர்ந்தெடுத்து எங்களையெல்லாம் வழி நடத்தினார் என்று மோசேயினுடைய வரலாற்று சான்றை யூத மக்கள் சொல்கிறார்கள். ஏன் உங்களுக்கு கடவுள் குழந்தை செல்வத்தை கொடுத்தார்? ஏன் கடவுள் உங்களை ஒரு குடும்பத்துடைய தலைவனாக தலைவியாக ஏற்படுத்தினார்? ஏன் கடவுள் உங்களை குடும்பத்துடைய தலைமகனாக பிறக்க செய்தார்? ஏன் கடவுள் உங்களை ஒரு தலைமகளாக இந்த உலகத்திலே பிறக்க செய்தார்? இந்த உலகத்தில் நீங்களெல்லாம் என் சாயலாக அவர்களை வழி நடத்துவீர்கள் என்ற நம்பிக்கையால் மட்டும்தானே.